வணக்கம். தமிழ்க்கன்னல் என்றும் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. நான் உங்கள் பிரேமதி. ரொம்ப நாள் ஆச்சு பெரிய வீடியோல உங்களை பார்த்து. நான் படிச்ச கதை, வளர்ந்த கதையெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லலான் இருக்கேன். எப்படி நீங்க எடுத்துக்கிறீங்கன்னு தெரியல. எப்படி இருந்தாலும் எனக்காக கொஞ்சம் பேர் கேட்பீங்க தானே. அதனால இன்னைக்கு அகிலாட்ட சொல்லிட்டு நான் என்னோட கதையை பத்தி சொல்றேன். நான் எங்க ஊர்ல வந்து டென்த் வரைக்கும் படிச்சோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பிளஸ் ஒன் பிளஸ் டூ அப்பதான் முத முதல்ல வந்துச்சு. அப்ப நாம படிச்ச ஸ்கூல்ல அந்த பாடம் கொண்டு வரல. அதனால ஜமீன்தார் ஸ்கூல்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஸ்கூல்ல முத முதல்ல பிளஸ் ஒன் பிளஸ் டூ ஆரம்பிச்சாங்க. அதனால ஒரு அரை மணி நேரம் நடந்து அந்த ஸ்கூலுக்கு போய் படிச்சோம். அப்ப நான் செகண்ட் குரூப் எடுத்துக்கிட்டேன். அதுல என்ன பாடம் அப்படின்னா commerce, accountancy, physics, maths. பிசிக்ஸும் எடுத்துக்கலாம், மேக்ஸ் எடுத்துக்கலாம், காமர்ஸ் அக்கௌண்டன்சி எடுத்துக்கலாம். எல்லாமே பிடிச்சது கணக்கை தவிர. கொஞ்சம் இலக்கியம் படிக்கிறவங்களுக்கே கணக்கும் ஆங்கிலமும் வழக்கா இருக்கிற மாதிரி தானே இருக்கும். அது போலதான் எனக்கும். ஆனாலும் அந்த வினோதமான பாடப்பிரிவுல தான் நான் சேர்ந்தேன். எனக்கு நல்லா டிராயிங் போட பிடிக்கும். ஆனா நான் சயின்ஸ் பாடம் எடுக்கல. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சயின்ஸ் பாடம் எடுத்திருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் டிராயிங் போடணும்னா என்கிட்ட கொடுப்பாங்க. நான் ஒரு நிமிஷத்துல ரெண்டு நிமிஷத்துல அவங்களுக்குலாம் ரெக்கார்ட்லாம் வரைஞ்சு கொடுத்துருக்கேன். அரை மணி நேரத்துல நடந்து போனதுனால நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு அவங்களையெல்லாம் அழைச்சிட்டு ஒரு பத்து பேர் ஒரு கூட்டமா போயிட்டு கூட்டமா வருவோம். காலையில போனோம் அப்படின்னா சாயந்தர நேரம் வருவோம். அதுக்கப்புறம் ரெண்டாவது வருஷம் பாத்தீங்கன்னா இடம் பத்தல அப்படின்னு ஷிஃப்ட் மாதிரி எல்லாம் கொண்டு வந்தாங்க. அது மொத வருஷமே மொத காலையில எட்டரை மணிக்கெல்லாம் ஸ்கூலுக்கு போயிடணும், மதியம் ஒன்றரை மணிக்கெல்லாம் வீட்டுக்கு திரும்பிடுவோம். அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் வந்து வழக்கம் போல எப்படியோ ரெண்டு வருஷம் படிச்சுட்டு வந்துட்டோம். அதுல படிச்ச எங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்த ஆசிரியர்கள், நாங்க அந்த மரத்தடியில இச்சி மரத்தடியில எல்லாம் இன்னமும் மனசுல என்னைக்கு நீங்க இடமா இருக்கு. வந்து ஒரு சொந்தக்காரங்க யாராவது காலேஜ் படிச்சாங்கன்னா அவங்க இடத்துல போய் சேர்த்துருவாங்கல்ல, அது போலதான் நானும் மாட்டிக்கிட்டேன். என்னோட மாமாவோட மைத்துனர் பெண் வந்து அங்க பழனியாண்டவர் கல்லூரியில சேர்ந்ததுனால என்னையும் அங்க போய் சேர்த்தாங்க. கடைசியில பாத்தீங்கன்னா யூஜி பாடத்துல பிலிட் பட்ட படிப்புலதான் சேர்த்தாங்க. ரெண்டே பேர் தான், யாருமே வரல. நானும் என்னோட தோழிகளுக்கெல்லாம் அழைப்பு விடுத்தேன், யாரும் வந்து சேர்ற மாதிரி இல்லை. அப்புறம் அந்த ரெண்டு பேரோட அந்த கல்லூரியே இழுத்து மூடிட்டாங்க. நான் நாங்க ரெண்டு பேர் தான் அந்த இளங்கலை பிலிட் பட்டப்படிப்புல சேர்ந்தோம். அப்ப பிரின்சிபல் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க ரூமுக்கே கூட்டிட்டு போயிருவாங்க. அவங்க முதல்வர் அம்மா பேர் தான் சேதுபதின்னு சொல்லிட்டு நிறைய கதைகள்லாம் சொல்லுவாங்க. பழமொழிகள், விடுகதைகள், இலக்கிய பாடல்கள், சமூக நிகழ்வுகள், அதெல்லாம் தொடர்பான கதைகள்லாம் சொல்லுவாங்க. என்னோட வகுப்புல பாத்தீங்கன்னா சத்தம் போடாதீங்கன்னு சொல்றதுக்கான வாய்ப்பே இல்லை. அந்த பொண்ணு வந்து என்னோட சேர்ந்து படிச்சவங்க வந்து வால்பாறை, அவங்க பேரு ராஜலட்சுமி. ரெண்டு பேர் தான் படிச்சோம். அப்புறம் பாத்தீங்கன்னா செகண்ட் இயர் படிக்கிறப்ப அருள்மிகு பழனியாண்டவர் மகளிர் கலைக்கல்லூரியில போய் எங்களை சேர்த்துட்டாங்க. அதனால நாங்க இங்க இருந்து ராமகிருஷ்ணா விடுதிங்கிற விடுதியில தான் இருந்தோம் பழனியில. அப்புறம் அங்க போறதுக்கு, கல்லூரிக்கு போறதுக்கு, ஹாஸ்டலுக்கு, கல்லூரிக்கெல்லாம் பஸ்லயே தேவஸ்தான பேருந்தே இருக்கும். அந்த பேருந்துல தான் போயிட்டு காலையில போயிட்டு வருவோம். மதியம் சாப்பிட்றதுக்கு இங்க பழனிக்கு வந்துருவோம். ராமகிருஷ்ணா விடுதியில தாராபுரம் மெயின் ரோட்ல இருக்கு. அதுக்கப்புறம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் திரும்ப போவோம், சாயந்தரம் வருவோம். இது மாதிரி ஒரு நாளைக்கு நாலு முறை அந்த பாடப்பிரிவை படிச்சு முடிச்சோம். அது வந்து சின்ன கலைமுத்தூர் ரோட்ல தான் அந்த கல்லூரி இருக்கு. பழனியில படிச்சது ஒரு புதிய அனுபவம் தான். முருகன் மேல ஏற்கனவே அஹ் பக்தி அதிகமா இருந்தது. மேலும் அங்க பழனியில படிச்சதுனால முருகன் மேல ஒரு பிடிப்பு, ஆசை எல்லாமே எனக்கு வந்தது இயல்பாகவே. ரெண்டு பேர் தான் சேர்ந்து படிச்சோம். அதனால முதல்வர் அம்மா வகுப்புக்கே கூட்டிட்டு போயிட்டு அவங்க பாடம் எடுத்தாங்க. அவங்களோட வாழ்க்கை அனுபவங்கள்லாம் நிறைய சொன்னாங்க. எல்லாரோடையும் வளர்ந்துட்டு என் அம்மா வீட்டுல இருந்து பாத்தீங்கன்னா அஞ்சு மணி நேரம் பயணப்பட்டு பழனிக்கு போனதுனால எனக்கு ஹோம்சிக் ப்ராப்ளம் இருந்தது. அப்ப தனியா சர்வே பண்றதுக்கு கஷ்டமா தான் இருந்தது. ஆனாலும் நிறைய அனுபவங்கள் என்னுடைய வாழ்க்கையை புடம்போட்டதுன்னே சொல்லி சொல்லலாம். அப்பா முதல் முறையா வந்து சேர்த்தாங்க. அதுக்கப்புறம் நான் வரவே இல்லை. அப்புறம் நான் எப்பவும் நான் வந்தேன்னா நானே வந்து துறையூருக்கு வந்து எல்லாரையும் பார்த்துட்டு போவேன். அதனால யாரும் என்னைய வந்து பார்க்க மாட்டாங்க. நான் பார்க்கணும்னு தோணுச்சுன்னா நான் வந்தே பார்த்துருவேன். அப்பா அடிக்கடி லெட்ரு போடுவாங்க, பணம் கொடுத்து அனுப்புவாங்க. அங்க துறையூர்ல இருந்து பழனிக்கு வந்து பேருந்து வந்ததுனால அந்த பேருந்து கண்டக்டர் மூலமாலாம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஹாஸ்டல்ல வந்து ப்ரேயர்லாம் நடக்கும். கல்லூரியிலயும் ப்ரேயர் நடக்கும். காலையில கல்லூரியில ப்ரேயர் நடக்கிறப்ப சிவபுராணம் விடாம சொல்லுவோம். மாலை நேரத்துல ஹாஸ்டல்ல இருக்கிறப்ப ப்ரேயர் நடக்கும். அதே போல சிவபுராணம் சொல்லுவோம். அப்புறம் இன்றைய சிந்தனைன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு தத்துவம் சொல்லுவோம். அதை கல்லூரியிலயும் சரி ஹாஸ்டல்லையும் சரி நான் நல்லா சொல்லுவேன். அப்புறம் நமக்கு லெட்ரு எப்போ வரும் அப்படின்லாம் ஆஹ் அந்த யாருக்கு லெட்ரு வருது அப்படிங்கிறத நேம் படிப்பாங்க. அப்ப நம்ம நேம் வராதா அப்படின்னு தோணும். வந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அந்த லெட்டரை வச்சுட்டே அடுத்த லெட்ரு வர வரைக்கும் ஒரு பத்து இருபது முறையாவது படிச்சு முடிச்சிருவோம். காலையில எப்பவும் பொங்கல் இட்லி தான். மதியம் ஒரு சாப்பாடு, ஒரு குழம்பு, ரசம், பொரியல். சாயந்தரம் நிறைய டிஃபன்லாம் கிடையாது, ஒரே ஒரு டீ மட்டும்தான். அப்புறம் இரவு நேரத்துல ஒரு தக்காளி சாதம் இல்லைன்னா ரசம் சாதம் இப்படிதான் ஓடும். அப்ப சாயந்தரம் பசிக்குதுன்னா டீ குடிக்காதவங்க எங்களுக்காக சேர்த்து கொடுத்துருவாங்க. நாங்க அவங்களோடதையும் சேர்ந்து சாப்பிடுவோம். அப்புறம் சில சமயம் இட்லி மீந்து போயிடுச்சுன்னா இட்லி உப்புமா ப்ரிப்பேர் பண்ணுவாங்க, அது கொடுப்பாங்க. எல்லாத்துக்கும் ஒரு அளவு தான். அதனால சாப்பிடாதவங்களையும் கூட்டிட்டு போயிட்டு அஹ் வரிசையில நிக்க வைக்கிறப்ப அவங்களுக்கும் சேர்த்து வாங்கிட்டு அதையும் நாங்க சாப்பிடுவோம். அப்புறம் பாத்ரூம் வசதி எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப குறைவா தான் இருக்கும். காலை நேரத்துல விடிகாலமே போய் டவல் எடுத்துட்டு போய் பாத்ரூம்க்கு குளிக்க இடம் போடுவோம். அப்ப ஒரு தாத்தா தான், பெண்கள் விடுதினால வாட்ச்மேன் பாத்தீங்கன்னா ஒரு தாத்தா. நாங்க அந்த திண்டுல உட்காந்து டீ குடிச்சிட்டு இருக்கிறப்ப நிறைய பாட்டெல்லாம் பாடிட்டு ஃப்ரெண்ட்ஸோட இருப்போம். சீனியர் அக்காமார்கள்லாம் எங்களை அழைச்சி வச்சுட்டு பேசுவாங்க. அப்ப பாட்டு பாடிட்டு இருக்கிறப்ப நான் ராத்திரி தான் தூங்காமலே இருந்தேன், அது யாராலேன்னு சொல்லி நான் ஒரு தடவை பாடுறப்ப அந்த தாத்தா டவலை தூக்கிட்டு அந்த நேரம் கிராஸ் பண்ணவும் ஒரே சிரிப்பு. இது மாதிரி சுவா சுவையான அனுபவங்கள்லாம் நிறைய உண்டு. ஒரு முறை பாத்தீங்கன்னா பக்கத்துல இருந்து ஒரு திருடன் மாதிரி வந்துட்டான்.
அவன் மாடியில ஏதோ ஒரு ரூமுக்கு போய் உள்ள உள்ள போயிட்டான். ஒரு அக்கா வந்து எல்லாரும் வெளியில வராதீங்க, எல்லாம் கதவை சாத்திட்டு உள்ளே இருங்க, ஒருத்தன் தெரியாத ஒரு அன்னோன் பர்சன் வந்துட்டான் அப்படின்னு சொல்லி அப்படிலாம் எச்சரிக்கை விடுத்தாங்க. அப்புறம் அவனை விரட்டி பிடிச்சு வெளியில அனுப்பிச்சு விட்டாங்க. அப்புறம் அடுத்தவங்களுக்கு என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கு பேரண்ட்ஸ் வந்தாங்கன்னா எங்களுக்கு பேரண்ட்ஸ் வந்த மாதிரி நாங்க போ அவங்ககிட்ட பேசுவோம். சத்தியபாமான்னு சொல்லிட்டு நிலக்கோட்டையில இருக்கிற பெண்ணு தான் ஃப்ரெண்டு தான் எனக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டா இருப்பாங்க. அவங்ககிட்ட எல்லாம் அரட்டை அடிப்போம், பேசுவோம். அப்புறம் மாசம் ஒரு தடவை சினிமா கூட்டிட்டு போவாங்க. டிக்கெட்டே இங்க வரவழைச்சு கொடுத்துருவாங்க. ஆ கையில எங்களுக்கு டிக்கெட்டை கொடுத்துருவாங்க. அப்படியே வரிசையா அழைச்சிட்டு போவாங்க. அப்புறம் எப்பவுமே பழனிக்கு பாத்தீங்கன்னா முருகனை ஊருக்கு போறப்பையும் முருகனை போய் பார்த்துட்டு போவோம். இல்ல திரும்பி வர்றப்பையும் மலைக்கு ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து மலைக்கு போய் முருகனை பார்த்துட்டு வருவோம். அதனால முருகனுக்கும் எனக்குமான ஈர்ப்பு பிடிப்பு வந்து அங்கிருந்தே அடித்தளம் போட்டதுன்னே சொல்லி சொல்லலாம். அப்புறம் எங்க மாமாவோட பொண்ணு, அப்புறம் என்னோட சீனியர் அக்கா சதயம் கோமதின்னு சொல்லிட்டு அவங்க என்னோட ரூம்மேட்டா இருந்தாங்க. அப்ப ஹாஸ்டல்ல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ஸ்டடி வரும். சாயந்தரம் அஞ்சரை டு ஆறரைக்கு ஒரு ஸ்டடி, அதுக்கப்புறம் ஒன் ஹவர் பிரேக்கு, அதுக்கப்புறம் எட்டு மணிக்கு எட்டரைக்கு ஆரம்பிச்சாங்கன்னா பத்து மணி வரைக்கும் படிக்கணும். அப்ப நாங்க சில சமயம் தலைவலியா இருக்கு, படிக்க பிடிக்கலன்னா ரூம்ல படுத்திருப்போம், பேசிட்டு இருப்போம். அப்ப வார்டன் வந்து ரவுண்ட்ஸ்க்கு வர்றாங்க அப்படின்னா அலர்ட் ஆயிடுவோம், வர்றாங்க அப்படின்ட்டு. அப்ப தலைவலி தைலத்தை எடுத்து நல்லா தடவிட்டு ரூமுக்குள்ள நுழையவே முடியாத அளவுக்கு அமிர்தாஞ்சனை தடவிட்டு படுத்து ஏமாத்தின கதையெல்லாம் உண்டு. அப்புறம் வார்டனை பிடிக்காம அந்த பாட்டெல்லாம் அப்பப்ப பாடுவாங்க சீனியர் அக்காமார்கள்லாம். இந்த ஹாஸ்டலில் ஓடி வரும் இளம் கொசுவினை கேட்கின்றேன், நீ செல்லுகின்ற வழியினில் என் வார்டனை கடித்து செல்வாயோ அப்படிங்கிற பாட்டு. அப்புறம் நாயர் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அந்த மெஸ்ஸுல வந்து சாப்பிட்றப்ப எப்பவும் இட்லி வச்சுதான் சாம்பார் ஊத்துவாங்க. அன்னைக்கு என்னமோ இட்லி ரெடி ஆகல, முதல்ல சாம்பாரை தட்டுல ஊத்திட்டே போனிட்டு இருந்தாங்க. அப்ப சாம்பாரை ஊத்தி செல்லும் நாயரே இட்லியை வைக்காதது ஏனோ அப்படின்லாம் இட்டுக்கட்டிலாம் பாட்டு பாடுவேன் நானு. என்ன பேச வச்செல்லாம் நிறைய என்னோட சீனியர் அக்காமார்கள்லாம் ரசிப்பாங்க. அப்புறம் நான் நைட்டு தூங்குறப்ப ரொம்ப பயமா இருக்குன்னு திருநீர் பட்டையை விட்டுட்டு தான் தூங்குவேன். அப்போ வந்து பட்டை போட்டுட்டு படுன்னு வீட்டுல அம்மாலாம் சொல்லுவாங்க, பட்டையை விட்டுக்கோ அப்பதான் தூக்கம் வரும், பயப்பட மாட்டேன்னு. அது மாதிரி நான் பட்டையை விட்டாதான் எனக்கு தூக்கம் வரும் அப்படின்னு சொல்றப்ப அவங்க எல்லாம் வேற பொருளை நினைச்சிருக்காங்க. எனக்கு அது தெரியல, பட்டை போடுறதுன்னா ஆஹ் அவங்க என்ன அர்த்தத்துல சொல்லி சிரிச்சாங்கன்னு எனக்கு அப்பெல்லாம் விளங்கவே இல்லை. அதுக்கப்புறம்தான் பட்டை அடிக்கிறதுங்கிறது சாராயம் அடிக்கிறதுங்கிறது நினைச்சு அதை நினைச்சுதான் அவங்க எல்லாம் சீனியர் அக்காமார்கள்லாம் சிரிச்சாங்கிறதெல்லாம் தெரிஞ்சுது. அப்புறம் பொங்கல்லாம் தினமும் காலையில போடுறதுனால பிடிக்காது. அக்காமார்கள்லாம் பாத்தீங்கன்னா ஒருத்தர் நூர்ஜஹான்னு ஒரு அக்கா ரொம்ப பாசமா இருப்பாங்க, எனக்கு ஊட்டி விடுவாங்க, சாப்பிடாம போறாளே சாப்பிடலைன்னா நல்லா இருக்காதுன்னு. அப்புறம் வாதாம் ப மரம்லாம் இருக்கும், அந்த வாதாம் பழ கொட்டையெல்லாம் பழத்தை எல்லாம் அடிச்சு சாப்பிடுவோம். ஆஹ் தலை குளிக்கிறப்ப உசிலம் பொடியை வச்சு சா தலை குளிப்போம். என்னோட வாழ்க்கையில நிறைய கதைகள் உண்டு, என்னோட அனுபவங்கள்லாம் உண்டு. எனக்கு சொல்ல ஆசைதான், ஆனா கேட்கறதுக்கு உங்க காதுகள் ரெடியான்னு சொல்லுங்க கமெண்ட்ல. நான் அடுத்தடுத்து நிறைய அனுபவங்களையும் கதைகளையும் இலக்கிய நிகழ்வுகளையும் சொல்றேன். நன்றி, மகிழ்ச்சி.